அவங்க கட்சிக்குள்ளே அப்பா கிட்ட நீங்கள் எனக்கு கொல்லி வைக்க வேண்டியது இருக்கும், நீங்கள் இப்படி பண்ண அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இங்கே வருது.
ம்ஹ்ம்.
Is it political? எப்பா நம்ம பிஜேபியோட தான் வைக்கணும், அதுதான் நமக்கு நல்லது, அதுதான் சமூக நீதி கட்சி, அதுதான் இடஒதுக்கீட்டை கொடுக்கும், அதுதான் வன்னியரை மேம்படுத்தும், இப்படி பேசுனா அது பொலிட்டிக்கல். நீங்கள் இவங்களோட வரலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொல்லி வைக்க வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது? பட் கருத்து வேறுபாடுகள் என்பது தவிர்க்கவே முடியாது. அப்பா பிள்ளைக்கு இடையில நீங்கள் அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் இடையிலேயே ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான், அப்பா பிள்ளை தான், கருத்து வேறுபாடு இல்லையா என்ன? அப்புறம் வெவ்வேறு கட்சிகள் வெவ்வேறு கோட்பாடுகளை கொண்டவை, நிச்சயமாக அதில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆனால் இந்த கருத்து வேறுபாடுகளை தாண்டி தேசத்தை பாதுகாப்பது, நாட்டை பீடித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரிடராக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவது என்று வருகிற போது திமுக வலுவாகவே இருக்கிறது. இந்த நிலைப்பாடு பிஜேபியை தோற்கடிப்பது, அதற்காக ஒரு அணி என்கிற முறையில் நிச்சயமாக அதில் இருப்பதற்கான தவிர வேற என்ன வாய்ப்பு இருக்கிறது?
ம். ம், ம். ம். இல்ல, இது மக்கள் விரோத அரசு திமுக அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதை தோற்கடிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஒரு சமரசம் செய்து கொண்டு பிஜேபி தலைமையிலான வாக்குகளை சிதறடிக்க விடக்கூடாது. சிதறி போய் தான் கடந்த காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைந்திருக்கிறது.
ஏன் நாடே மோசமாக போயிருன்ற நீங்கள் வந்து ஒரு அரசாங்கம் அதனுடைய கொள்கைகள் சில கொள்கைகளை பிடிக்க பண்ணலைங்கிறதுக்காக நீங்கள் வந்து நாடு எக்கேடு கெட்டாலும் போதும்னு நீங்கள் முடிவெடுப்பீங்களா?
ம்.
நான் என்ன கேட்குறேன், அதிமுகவை திமுகவை எதிர்க்கட்டும், அதில் எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. நீங்கள் ப பிஜேபியை பிஜேபியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துடுவீங்க? உங்கள் கட்சியையே அழிச்சிருவாங்கன்ற. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை விமர்சிக்கக்கூடாது அல்லது அவர் சொல்கிறத யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னா அவர் வேற எங்கேயாவது வேற்று கிரகத்தில் தான், வேற்று கிரகத்தில் இல்லை, அங்கே இருந்தால் கூட அதை விமர்சிக்கத்தான் செய்வோம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது தமிழ்நாடு சார்ந்து அதன் நலன் சார்ந்து பிரச்சனை வரும் என்றால் அதை பேசத்தானே செய்வோம்.
ம்ஹ்ம்.
பேசாமல் எப்படி இருக்க முடியும்? நிச்சயமாக எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ அண்ணாவை இந்து முன்னணி மாநாட்டில் மோசமாக சித்தரிச்சாங்கன்னு வருது. எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்தாரா? கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் உங்கள் கொள்கையில் அண்ணாவையே அண்ணாவை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. அவரை மோசமாக சித்தரிக்கிறாங்கன்னா நீங்கள் ஏதாவது மூச்சு விட்டாரா? அநேகமாக அதுவரை கொஞ்சம் பெருசாக மூச்சு விட்டுட்டு இருந்தவர் அதுக்கு பின்னால் மூச்சு விடுறதை கூட ரொம்ப ஸ்லோவாக விடுறதா தான் நான்.
ம்.
என்னது காந்தி செத்துட்டாரான்னு நாலு நாள் கழித்து பேசுவீங்களா? நீங்கள் மேடையில் தானே இருந்தீங்க, அடுத்த நாள் பத்திரிகையில் வந்ததில், அடுத்த நாள் தொலைக்காட்சியில் வந்ததில், எதிர்கட்சியெல்லாம் கேள்வி கேட்டாங்கல்ல, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு கேட்குறேன்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
சபை நாகரிகம் கருதி, நீங்கள் சபை நாகரிகம் கருதி, ஆனால் உங்களை கூட்டிகிட்டு போனவங்க சபை நாகரிகத்தை பார்க்கல.
ம்.
ஏங்க இது எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க, நாங்கள் வெளியே போகிறோம்னு சொல்ல முடியாது அவங்களுக்கு.
ம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு kanagaraj சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அண்மை காலங்களில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் சில கருத்துக்களை வந்து பொது வெளியில் வைக்கும் பொழுது அது ஒரு சர்ச்சையாகவும் ஒரு பேசுபொருளாகவும் ஊடகத்தில் ஆகக்கூடிய ஒரு கருத்துக்களை பார்க்கிறோம். முதன்முறையாக உங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தார். இது மாதிரி நாங்கள் முன்பு இருந்தது போல் நாங்கள் வந்து சீட்டை வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ள மாட்டோம், நாங்கள் வந்து அதிக இடங்களில் பெறுவதற்கு தான் நாங்கள் முனைப்போடு இருப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் அந்த கருத்துப்பட அவர் ஆமோதித்து அவரும் அதே கருத்தை பேசியிருந்தார். தற்போது மதிமுக வரை அது சென்றிருக்கிறது. மதிமுகவும் இரட்டை இலக்கத்தில் நாங்கள் கேட்போம் என்ற அளவிற்கு அவர்களும் வந்து முன் வந்து விட்டார்கள். இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கூட்டணியிலே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டது, உடையும் சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. மூன்று பொது தேர்தலில் ஒரு இன்டாக்டாக இந்த கூட்டணி இருந்தது, இந்த தேர்தலில் அது நீடிக்குமா என்ற சந்தேகம் எழுகிறது என்று பிஜேபி தலைவர்கள் உட்பட பலரும் இந்த கருத்தை தெரிவிக்கிறார்கள். ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட ஒரு பொது மேடையிலே குறிப்பிட்டு விட்டார், அதிமுகவுடன் எங்களோட கூட்டணி வைப்பது வைப்பது என்பது ஒரு தீண்டத்தகாத கட்சி அல்ல, அது பிரச்சனை இல்லை, பிஜேபி பாமக இருக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். இதை இந்த கருத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கடும் அதிருப்தியிலும் ஒரு சலசலப்பும் இருக்கு போலே உங்க கூட்டணியில்.
இந்த பல பேருக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு, அது இருந்துட்டு போகட்டும்.
ம் ம்
ஒன்று, கூட்டணி கட்சிகள் என்றால ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும்போது கருத்து வேறுபாடுகள் என்பது தவிர்க்க முடியாது. திமுக வேற கட்சி, சிபிஎம் வேற கட்சி. அவங்க சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்கணும்னா நாங்கள் எதுக்கு தனியாக கட்சி வச்சுருக்கணும்? அது அவசியம் இல்லை. Number one. Number ரெண்டு, எப்போதுமே கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அதுக்கு தலைமை தாங்குகிற கட்சியிடம் கூடுதலாக சீட்டுகள் கேட்பதும் அவங்க எவ்வளவு குறைக்கணுமோ குறைச்சி கொடுக்கறதுக்கு முயற்சிப்பதும் இயல்பான தன்மையாகவே இருந்து வந்திருக்கு. எங்களை பொறுத்தளவு தொகுதி உடன்பாடு என்று வருகிற போது ஒரு கூடுதலான தொகுதிகள் உண்மையிலே போன தடவை நாங்கள் அந்த ஆறு என்கிற எண்ணிக்கை மிக குறைவானது தான், அப்படி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். இதை அவர் சொல்லியிருக்காரு. இது என்ன சலசலப்புக்கு இதில் என்ன இருக்குன்னா எனக்கு ஒன்றும் புரியலை.
ம்
எல்லா கட்சியும் கேட்பாங்க. ஃபைனலாக இங்கே உட்காந்து பொதுவெளியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி சீட்டை எவ்வளோன்னு ஃபைனலைஸ் பண்ணுவோம்.
ம் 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 ம்
ஆக்சுவலாக பேச்சுவார்த்தை குழுக்கள், அப்புறம் கட்சியினுடைய எங்கள் கட்சியினுடைய செயலாளர், அவங்க கட்சியினுடைய தலைவர் என்று உட்கார்ந்து தான் பேசி அது செட்டில் ஆகுமே தவிர இப்படி பொது வெளியில் பட்டிமன்றம் மாதிரி வச்செல்லாம் ஆகாது.
ம் ம்
ஸோ நாங்கள் கூடுதலாக கண்டஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே அதில்
ஏன் இந்த கேள்வி கூடுதலாக எழும்புது அப்படின்னா, திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தைலாபுரம் சென்று மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சந்திக்கிறார்.
ம்
அதன் பிறகு பிரத்யேகமாக பல தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும் பொழுது தனிப்பட்ட கருத்தையும் கூட அவர் வெளிப்படுத்துகிறார்.
ம்
விசிகாவும் பாமகவும் ஒரே அணியில் இடம்பெற வேண்டும், பாமகவும் ஒரு சமூக நீதி கட்சி தான், பல நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் சிலையை வைத்தது மருத்துவர் ஐயா தான். மருத்துவர் ஐயா சமூக நீதிக்காக போராடக்கூடியவர். அவரோடு இணங்கி விசிகாவும் பாமகவும் ஒரு அணியில் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் பாமக இருக்கக்கூடிய இடத்தில், பிஜேபி இருக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று கூறுகிறார். இது ஒரு இது இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது திமுக செல்வ பெருந்தகை அவர்களை வைத்து பேச வைக்கிறதா என்கிற ஒரு கேள்வி விமர்சையாக கேட்கப்படுகிறது.
இல்லையே, தொலை திருமாவளவனும் இதே கருத்து சொன்னார். ராமதாஸ் அவர்களை பார்த்தாரு, பேசினார். அதுக்கு பின்னால் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசியது, இதை ஒட்டி திரு ரவிக்குமார் எம்பி அவர்களுடைய கருத்து என்று அது விவாதத்துக்கு.
ம் அதான் திடீர் பாசம் வந்து விட்டதான் கேட்கிறார் திரு அன்புமணி அவர்கள்.
அன்புமணி திடீர் பாசம் வந்துச்சான்னு இப்போ கொல்லி வைக்க போகிறதுன்னு யார்கிட்ட கேட்குறது? சரி, இது இன்னொரு கட்சியை பற்றி அவர் கமெண்ட் அடிக்கிறாரு. அவங்க கட்சிக்குள்ளே அப்பா கிட்ட நீங்கள் எனக்கு கொல்லி வைக்க வேண்டியது இருக்கும், நீங்கள் இப்படி பண்ண அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இங்கே வருது.
ம் ம்
Is it political? Political term ஒன்று இருக்குல்ல. ஏப்பா நம்ம பிஜேபியோட தான் வைக்கணும், அதுதான் நமக்கு நல்லது, அதுதான் சமூக நீதி கட்சி, அதுதான் இடஒதுக்கீட்டை கொடுக்கும், அதுதான் வன்னியரை மேம்படுத்தும், இப்படி பேசுனா அது பொலிட்டிக்கல். நீங்கள் இவங்களோட வரலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொல்லி வைக்க வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது? அது பொலிட்டிக்கல் டேர்மே கிடையாது.
ம்
எனவே அவர் சொல்கிறாருங்கிறதில்ல. சி, பாலிட்டிக்ஸில் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ ஆக்சுவலாக இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் பிளவு ஏற்பட்டதற்கான காரணம் காங்கிரசுடனான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்த அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
சிபிஎம் அநேகமாக நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக எந்த காலத்துலையும் எந்த இடத்துலையும் காங்கிரஸோட கிடையாது.
சமரசம் செய்தது கிடையாது ம்
பட் நிலைமை வித்தியாசமாக வருது.
ம் ம்
ஒரு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸஸ் ரொம்ப வேகமாக வராங்க. எல்லா விதமான அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட எல்லா விதமான சுயேட்சை நிறுவனங்களையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்காக சில இடங்களில் காங்கிரஸ் இருக்கிற அணியில் நாங்களும்
இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை
இருக்குது. கடந்த காலத்தில் அப்படி இருக்க இருந்ததே கிடையாது. ஆக்சுவலாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் முடிவெடுத்தோம்.
ம் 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 ம்
So change the situation. So இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பிஜேபி தோற்கடிப்பது என்பது பிரதானம். அதில் செல்வ பெருந்தகை வேறுபடுறாரா, இல்லை திருமா வேறுபடுறாரா, அல்லது சிபிஐ வேறுபடுதா, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம் ம்
உறுதியாக நாங்கள் அப்படி எதுவும் வேறுபடலை. அதில் நிச்சயமாக தமிழ்நாட்டில் பிஜேபியை ஃபைட் பண்ணுறதுல ஒரு பிரதான பங்கு தொடர்ச்சியாக, அதையும் தொடர்ச்சியாக திமுக பண்ணுது அப்படிங்கிற முறையில் நாங்கள் அதை பார்க்கறோம்.
ம் ம்
பட் கருத்து வேறுபாடுகள் என்பது தவிர்க்கவே முடியாது. அப்பா பிள்ளைக்கு இடையில நீங்கள் அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் இடையிலேயே ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான், அப்பா பிள்ளை தான், கருத்து வேறுபாடு இல்லையா என்ன? அப்புறம் வெவ்வேறு கட்சிகள் வெவ்வேறு கோட்பாடுகளை கொண்டவை, நிச்சயமாக அதில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இந்த கருத்து வேறுபாடுகளை தாண்டி தேசத்தை பாதுகாப்பது, நாட்டை பீடித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரிடராக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவது என்று வருகிற போது அதில் ஓகே நாங்கள்லாம் சேர்ந்து நிற்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுதான் பைண்டிங் ஃபோர்ஸ். அப்புறம் நீங்கள் வேறுபாடுன்னு எடுத்தீங்கன்னா ஏராளமான அவங்க திராவிட மாடல்ன்றாங்க, நாங்கள் லெஃப்ட்டு மாடல்னு சொல்கிறோம். இதில் இயைந்ததும் இருக்குது அல்லது முரண்பட்டதும் இருக்குது. இது எல்லாத்தையும் அப்படியே பேச முடியாதுல்ல, இப்படி பண்ண முடியாது. பட் நாங்கள் எல்லாரும் பிஜேபியை ஃபைட் பண்ணுறதுல ஒன்றா தான் இருக்கிறோம்.
ம். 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 இப்போ உங்களால ஒரு உறுதிப்பட சொல்ல முடியுமா? சிபிஎம் அல்லது இந்த கூட்டணி கட்சிகள் இன்டாக்டா தொடர்ந்து மூன்று பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகித்து நீங்க போட்டிட்டு இருக்கீங்க. இந்த தேர்தலாவது குறைந்தபட்சம் உங்களுடைய சிபிஎம் இன்டாக்டா இந்த கூட்டணியில இருக்கும் அப்படின்னு உறுதிப்பட சொல்ல முடியுமா?
உறுதியா அதில் என்ன, அதாவது இதுவரை இருக்கோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க பிஜேபி எதிர்ப்பு என்பதில் திமுக வலுவாகவே இருக்கிறது. இந்த நிலைப்பாடு பிஜேபியை தோற்கடிப்பது, அதற்காக ஒரு அணி என்கிற முறையில் நிச்சயமாக அதில் இருப்பதற்கான தவிர வேற என்ன வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ம். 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 இப்போ ஏன் இந்த சந்தேகங்கள்லாம் கூடுதலா எழும்புது அப்படின்னா, திமுகவோட கூட்டணி கட்சிகள் அஇஅதிமுக பாஜக கூட்டணி மீது அதிகம் கரிசனம் காட்டக்கூடிய ஒரு செயல்களை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் வந்து அவ்வப்போது எச்சரிக்கை விடுக்கிறார் அஇஅதிமுகவிற்கு. அவ்வப்போது இப்போ இப்போது கூட அண்மையிலே ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தனிப்பெரும் ஆட்சியை அதிமுக பெறும் என்று குறிப்பிட்டிருந்த அந்த பேச்சை அது பாஜகவுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி என்று குறிப்பிடுகின்றார். நீங்கள் ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறீர்கள், உங்கள் எதிரணியில் அவர்கள் இருக்கிறார்கள், அது ஒரு கொள்கை இல்லாத அணி, நீங்கள் ஒரு கொள்கையுள்ள அணி என்று நீங்கள் கருதுகிறீர்கள். அப்ப அப்போது ஏன் அஇஅதிமுக பாஜக கூட்டணி பற்றி உங்களுக்கு என்ன கவலை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்கிறார். அந்த விவகாரத்தில் நீங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
எடப்பாடி பழனிசாமி கருத்து சொல்றது பிரச்சனை கிடையாது. அது தமிழ்நாட்டு மக்களின் நலனை பாதிக்கும் என்றால் அது கருத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? நாங்கள் சொல்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் கொள்கை என்ன? சிஏஏல ஆதரிக்கிறதா?
ஓட்டு போட்டாங்களா சார் அதிமுக?
கூட்டணி தர்மத்துக்காக அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
ம். ம்.
கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே.
ம்.
அப்போ உங்கள் கொள்கை வந்து
ம்.
அது என்னது, குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்ப்பது என்றால் ஓகே, அதில் நாங்கள் எதுக்குறோம், ஆனால் கூட்டணியில் இருக்கிறோன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், சாம்சங்கில் இன்னும் வந்தாலும் we will fight it out. At the same time பிஜேபியை எதிர்க்கிற வரைக்கும் நாங்கள் வந்து
ஒரு குறைந்தபட்ச அரணாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில நீங்க அங்கம் வகிப்பீங்க. ஓகே.
இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம், ம்.
அவர்னால சொல்ல முடிஞ்சுதா?
ம், ம்.
கூட்டணி தர்மத்துக்காக விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு.
ம்.
இதை எப்படி பார்க்குறது?
இல்ல, இது மக்கள் விரோத அரசு திமுக அங்க நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதை தோற்கடிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஒரு சமரசம் செய்து கொண்டு பிஜேபி தலைமையிலான வாக்குகளை சிதறடிக்க விடக்கூடாது. சிதறி போய் தான் கடந்த காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைந்திருக்கிறது அப்படின்ற.
ஏன் நாடே மோசமாக போயிருன்ற நீங்கள் வந்து ஒரு அரசாங்கம் அதனுடைய கொள்கைகள் சில கொள்கைகளை பிடிக்க பண்ணலைங்கிறதுக்காக நீங்கள் வந்து நாடு எக்கேடு கட்டாலும் போதும்னு நீங்கள் முடிவெடுப்பீங்களா?
ம்.
நான் என்ன கேட்குறேன், அதிமுகவை திமுகவை எதிர்க்கட்டும், அதில் எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. நீங்கள் பிஜேபியை பிஜேபியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துடுவீங்க? உங்கள் கட்சியையே அழிச்சிருவாங்கன்ற. அசாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சி உங்களோட இருக்கா? பிஜேபியை ஆரம்ப காலம் தொட்டு ஆதரித்த கட்சி சிவசேனா. ஒரு பிரச்சனைன்னு அவங்க தான் முதல்ல ஆட்சியவே பிடிச்சாங்க. இந்த கட்சியை உடைச்சிட்டாங்களா? சரத்பவார் நாலாயிரம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு அதுலேருந்து அஜித் பவாரை உடைச்சிட்டாங்களா? மேற்கு வங்காளத்தில் முத முத ஜஸ்வந்த் சிங் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து கூர்கா நேஷனல் ஃப்ரண்ட் சார்பில் போட்டியிட்டு ஜெயிச்சார். அவங்க ஆதரவோடு தான் ஜெயிச்சார். அவங்க அவங்க சார்பில் இல்லை, அவங்களுடைய ஆதரவோடு. இப்போ கூர்கா நேஷனல் ஃப்ரண்ட் எங்கேயாவது போட்டி போடுதா? பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, மக்கள் ஜனநாயக கட்சின்னு முப்தி முகமது சையத், மஹபூபா சையத் அவங்க கூட்டணியில் இருந்தாங்க.
ம். ம். ம்.
பிறகு பாதியில் விட்டுட்டு வந்தாங்களா? மாயாவதி தனிப்பெரும் கட்சியாக ஜெயிச்சாங்க தெரியுமா? பிஜேபியோட கூட்டு சேர்ந்த பிறகு அதுக்கு பின்னால் எப்பாவது இப்போ நியர் ஃபியூச்சரில் அவங்க அந்த பக்கத்துலையாவது வந்திருக்காங்களா? அகாலிதள் இவங்க பிஜேபி தோன்றுனதுலேருந்து ஆதரித்த கட்சி. ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னே இப்போ அதை என்ன போடு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? சரத்குமார் கூட்டணி பேச போனார், பெரிய கட்சியா சின்ன கட்சியான்னு இல்லை, பிடிச்ச அந்த கட்சியவே காணாமல் பண்ணிட்டாங்க இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், அதிமுக ஒரு மூணு பிரிவாக நாலு பிரிவாக உடைஞ்சதுக்கு யார் காரணம்? உங்களை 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 உங்கள் ரெட்டை இலை நாளைக்கே பிடிங்கிருவேன்னு சொல்லி உங்களை மிரட்டுறது யார்? ஏன் இது எதையும் இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு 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 மதச்சார்பற்ற கட்சி, அது ஆயிரத்தெட்டு பிரச்சனை டீவியேஷன்ஸ் இருக்குது, அதனுடைய தலைவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் அடிப்படையில் அது ஒரு மதச்சார்பற்ற கட்சி. இது அதிமுக.
ஒரு சமூகத்துக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த கட்சியை நீங்கள் மதசார்பற்ற கட்சி, அது ஒரு ஜனநாயக சக்தி என்று திரு தோழர் கனகராஜ் அவர்கள் கருதுகிறார்.
எதில் இல்லை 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 சரி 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 மதச்சார்பற்ற கட்சி என்று நான் சொல்லுகிற போது அதனுடைய பொருள் என்னன்னா, மத அரசு முடிவெடுப்பதில் மதத்தை இணைக்கக்கூடாதுங்கிறது மட்டும்தான்.
ஒரு சமூகத்திற்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்ததற்கு, சமூக நீதியை நிலைநாட்டியதற்கு. ம். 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 ம்.
மற்ற விஷயங்கள் அது இல்லை. நான் என்னமோ இப்படி அது மதச்சார்பற்ற கட்சி தான், அது விலகல் இருந்தாலும் சொன்ன உடனே அது முழுக்க முழுக்க ஏதோ மீதி செய்கிறதெல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம்னு அர்த்தமா?
ம். ம்.
அப்படி இருந்தால் அவங்களோட தானே கூட்டணியில் இருப்போம்.
ம்.
அது கிடையாது. இல்லை, ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னால்,
அவங்களோட ஐடியாலஜி அது கிடையாதுன்னு சொல்றீங்க.
அவங்க ஐடியாலஜி கிடையாது, பல விஷயத்தில் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
நான் இப்போ சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை விமர்சிக்கக்கூடாது அல்லது அவர் சொல்கிறத யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னா, அவர் வேற எங்கேயாவது வேற்று கிரகத்தில் தான், வேற்று கிரகத்தில் இல்லை, அங்கே இருந்தால் கூட அதை விமர்சிக்கத்தான் செய்வோம்.
ம். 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 ம்.
ஏன்னா அது தமிழ்நாடு சார்ந்து அதன் நலன் சார்ந்து பிரச்சனை வரும் என்றால் அதை பேசத்தானே செய்வோம்.
ம். ம்.
பேசாமல் எப்படி இருக்க முடியும்? நிச்சயமாக எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ பேர் உருவாங்க, சரி அண்ணாவை பேசுனாங்கன்னு தானே பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. அண்ணாவை மோசமாக சித்தரித்தார்கள். இப்போ அண்ணாவை இந்து முன்னணி மாநாட்டில் மோசமாக சித்தரிச்சாங்கன்னு வருது. எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்தாரா? கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் உங்கள் கொள்கையில் அண்ணாவையே அண்ணாவை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. அவரை மோசமாக சித்தரிக்கிறாங்கன்னா நீங்கள் ஏதாவது மூச்சு விட்டாரா? அநேகமாக அதுவரை கொஞ்சம் பெருசாக மூச்சு விட்டுட்டு இருந்தவர் அதுக்கு பின்னால் மூச்சு விடுறதை கூட ரொம்ப ஸ்லோவாக விடுறதா தான் நான் நினைக்கிறேன்.
ம். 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 எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அ கடுமையான த தங்களுடைய கண்டனம்.
என்னது காந்தி செத்துட்டாரான்னு நாலு நாள் கழிச்சு பேசுவீங்களா? நீங்கள் மேடையில் தானே இருந்தீங்க, அடுத்த நாள் பத்திரிகையில் வந்ததில், அடுத்த நாள் தொலைக்காட்சியில் வந்ததில் எதிர்கட்சியெல்லாம் கேள்வி கேட்டாங்கல்ல, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு கேட்குறேன்.
ம். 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 இல்ல, அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் பதில் சொன்னாங்களே. திரு க. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பதில் சொன்னார். அதன் பிறகு பிரத்யேகமாக ஆர் பி உதயகுமார் அவர்களே காணொலி வெளியிட்டு அதற்கு உரிய விளக்கம் கொடுத்து விட்டார்கள் அல்லவா? அப்ப அந்த அந்த சபையில் சபை நாகரிகம் கருதி எந்த ஒரு எதுவும் செய்யலையே.
அதான் சொன்னேன். ஏங்க சபை நாகரிகம் கருதி, நீங்கள் சபை நாகரிகம் கருதி, ஆனால் உங்களை கூட்டிகிட்டு போனவங்க சபை நாகரிகத்தை பார்க்கல.
ம்.
ஏங்க இது எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க, நாங்கள் வெளியே போகிறோம்னு சொல்ல முடியாது உங்களுக்கு?
ம்.
சரி, அடுத்த நாள் வந்து சொன்னீங்களா?
ம்.
அதுக்கு ஒரு காரணம் என்ன சொன்னீங்கன்னா, எங்களுக்கு ஒளிபரப்புனது தெரியாதுன்னு. சரி, அடுத்த நாள் தான் பேப்பரில் வந்துருச்சுல, அடுத்த நாள் ஏன் நீங்கள் சொல்லலை? சி ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க ஒரு பக்கம் சொல்லும்போது கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லுவாங்க. நான்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, அவங்களோட எதிரும் புதிருமா நிற்பாங்க, ஆனால் கூட்டணி வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சொல்கிறேன், திமுகவும் நாங்களும் நூறு சதவீதம் ஒத்து போகிறதில்ல. ஆனால் தேர்தல் உடன்பாடு கண்டிருக்கோம், தொகுதி உடன்பாடு கண்டிருக்கோம், போராடுறோம், சில விஷயத்தில் போராடுறோம், சில விஷயத்தில் ஏய்ந்து போகிறோம்.
ம்.
ஆனால் பிரதானமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்.
ம். ம்.
இவர் எந்த விஷயத்தில் பிஜேபியோட மாறுபட்டிருக்காங்க இபிஎஸ்? ஸோ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சி என்கிற முறையில் அதிமுக இப்படி அழிஞ்சிடக்கூடாது, அது அதனுடைய அதனுடைய கொள்கை நிலைப்பாட்டிலேருந்து போயிடக்கூடாது.
ம்.
அதை நம்பி வந்திருக்கக்கூடிய அவங்க சொல்கிறது மாதிரி ஒன்றை கோடி தொண்டர்களுடைய தொண்டர்களுடைய அந்த உணர்வை மதிக்காமல் இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம்.
ம்.
அதில் சொல்கிறதுல என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
ம்.
எனவே அவரை விமர்சிப்போம்.
Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக உடையாமல் கடந்த ஒரு மூன்று தேர்தல்களாக நீங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டு வருகிறீர்கள். இப்போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்கள் தான் உள்ளது. சந்திக்க இருக்கிறீர்கள். எதை நீங்கள் முன்னிலைப்படுத்தி உங்களுடைய செயல் திட்டங்கள் இருக்கும்? மக்கள் மத்தியில் எதை நீங்கள் எடுத்துரைப்பீர்கள்? மேலும் இந்த சீட் ஷேரிங்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படும், இந்த மூன்று தேர்தலை போல இந்த தேர்தல் அமைஞ்சிராது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பொதுமக்களிடையே பேசுபொருளாக இருக்கிறது. நிறைவான கருத்து.
சி கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பேச்சுவார்த்தையில் முட்டல், மோதல், முரண்பாடு கட்டாயம் இருக்கும்.
ஓ, இருக்குன்றீங்க.
ஆனால் அது எல்லாரும் நினைக்கிறது மாதிரி அது ஒரு கூட்டணியை பெரிய அளவுக்கு அல்லது தொகுதி உடன்பாட்டை பெரிய அளவுக்கு பாதிச்சிரும் அப்படிங்கிறது மாதிரி நான் நினைக்கல.
ம். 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 ஓகே.
ஏன்னா எல்லாரும் ஒரு அந்த சி பேசிக்காக என்னது ஒரு நோக்கம், பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடக்கூடாது என்பதற்கான நோக்கத்துக்காக நிற்கிறோம்.
ம். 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 ம்.
அதுக்கு உட்பட்டது தான் மீதி எல்லாமே. ஏன்னா ஆனால் நிச்சயமாக நாங்கள் வந்து அதுக்காக தொகுதி இல்லாமல் நில்லுங்கன்னு சொன்னால் நோக்கம் இதுதான்னு கேட்டுட்டு போக மாட்டோம், கூடுதலாக கேட்போம். அது அப்போ பேச்சுவார்த்தை அந்த குழுவின் மூலமாக இருக்கிறது. அப்புறம் நீங்கள் சொல்கிறது மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்றும் நாங்கள் வைக்கிறது இல்லை. இப்போ சிபிஎம் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த அரசாங்கம் வந்தால் இதெல்லாம் பண்ணிடும், அதை திமுக தான் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவாங்க. ஏன்னா இது ஒரு சட்டமன்ற தேர்தல் என்கிற முறையில் ஆட்சி பொறுப்புக்கு அவங்க தான் இருக்கிறவங்க, அவங்க தான் சொல்லுவாங்க.
ம்.
நாங்கள் நாங்கள் எதெல்லாம் சொல்லணுமோ அதை நாங்கள் சொல்லுவோம். ரெண்டு பேரும் எப்படி ஒரே மாதிரி?
இப்போ இந்த முறை ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு முழக்கம் வைக்கப்படுமா?
நாங்கள் ஒரு காலத்துலேயும் யார் சி நாங்கள் அந்த மாதிரியான விஷயத்தை அப்படி பார்க்குறது இல்லை. எம்பவரிங் the people தான், மக்களை அதிகாரப்படுத்துவது என்பது தானே தவிர.
ம். அப்ப அந்த அதிகார பரவல் வேண்டும் அல்லவா?
ஆமாம், அது வந்து ரெண்டு கட்சி மூணு கட்சி சேர்ந்து நடத்துறதுங்கிறதுல பலரும் அப்படி ஒரு ஐடியா வச்சுருக்காங்க.
ம். ம்.
எங்களை பொறுத்தவரை நாங்கள் இந்த மாதிரியான மந்திரி சபைகளில் சேரணுமா வேண்டாமாங்கிறதெல்லாம் அந்த காங்கிரீட் சுச்சுவேஷனோட சம்மந்தப்பட்டது.
ம். ம். ம்.
இப்போ இருக்கிற நிலைமையில திமுக அது ஆட்சி பொறுப்பு வந்தால் அதோட சேருவோங்கிறது அப்படி ஒரு யோசனையே எங்கிட்ட இல்லை.
ம்.
ஏன்னா கெட் கிளியர்டு அந்த மாதிரியான விஷயத்தில் நாங்கள் சேர்றது.
ஓகே. ம். ஓகே.
சி நீங்கள் வந்து எங்ககிட்ட மிக அதிகமாக எம்பிக்கள் இருந்த காலத்திலேயே ஒன்றிய அரசாங்கத்தில் நாங்கள் ஒன்றும் பங்கேற்கலையே.
ம். ம். வெளியே தான் அந்த ஆதரவு கொடுத்தீங்க. ம்.
ஆ அதனால் யாராவது கனவு கண்டுக்கிட்டே இருக்க வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும்.
ம். ம்.
பிஜேபிக்கு எதிரான அணி வலுவாகவே இருக்கு.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.